ஐயோ, இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப டயர்டாக இருக்கு சார். கொஞ்சம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
சொல்லுங்க மேடம்.
இதோ இந்த வண்டி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். செல்ஃப் என்னோடது எடுக்கல, செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்கல.
உங்கள் பேர் என்ன மேடம்?
என்னோட பேர் வந்து பிரியதர்ஷினி, தர்ஷினின்னு கூப்பிடுவாங்க.
பேர் என்ன மேடம்?
ஆ, இது கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்களேன்.
தர்சினியா? ஏன் என்னாச்சு வண்டி?
இது செல்ஃப் ஸ்டார்ட் என்னன்னு தெரியல சார், எடுக்கல.
செல்ஃபு ஷாட்டு எடுக்கலையா?
ஆ ஆமாம், இது கொஞ்சம் இது
ஏன் என்ன வண்டி என்ன ரொம்ப நாளாக போட்டிங்களா எடுக்காம?
இல்லை சார், இப்போ தான் என்னன்னு தெரியல, திடீர்னு போயிடுச்சு.
ஆ
இது யூஸ் பண்ணதே இல்லை, அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும் மேடம். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
இல்லை சார், இது இல்லை சார், இவ்வளோ நாள் நான் உபயோகப்படுத்திட்டு தான் இருந்தேன்.
எல்லா பொருளையும் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ண பொருளுக்கு தான் மரியாதை அதிகம்.
இப்போ தான் திடீர்னு.
ஆமாம் ஆமாம். என்ன மேடம் நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ யார் உங்கள் வீட்டுக்காரர் இல்லையா?
இருக்கார் இருக்கார் இருக்கார்.
இருக்கார்ல. இப்போ அவராச்சும் ஓட்ட சொல்ல முடியானே?
அவர் டெய்லியும் ஓட்டிட்டு தாங்க இருக்காரு.
அப்புறம் ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது?
இது போயிடுச்சுங்க, செல்ஃப் ஸ்டார்ட் போயிடுச்சு.
சரி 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 சரி.
அது கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க. போயிடுச்சுன்னு சொல்லுங்க.
ஆஹா, ஐயோ உடஞ்சி போச்சு மேடம்.
என்ன?
அது
ஐயோ
என்ன இத்து போச்சா?
ஐயோ, ஏதாவது சொல்லிடுவேன் நான் அப்புறம்.
இல்லையே, ஏன் மேடம் நாலு மிதி மிதிச்சேன்.
நான் இவ்வளோ நேரம் நான் மிதிச்சேன், வந்து நாளே மிதில வண்டி இது உடைச்சிட்டேன்.
நான் இங்கே மேடம் உடைச்சேன். நான் நாலு குதி நாலு மிதி மிதிச்சேன்.
உன்னை யாரு நீ மிதிச்சியா குதிச்சியான்னு யாருக்கு தெரியும்? நீ பாரு உடைச்சிட்ட, இப்போ என்ன பண்றது நான்? எனக்கு
உடச்சிட்டேன்னா வெல்டிங் கடையில் போய் வெல்டிங் வச்சுக்கோங்க. இல்லாட்டா ஒரு என்ன ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுவா வரும் உள்ள போச்சு.
பண்ணி கொடுத்துட்டு போ, பண்ணி கொடுத்துட்டு போ.
என்னது பண்ணி கொடுத்துட்டு போங்களா?
ஆமாம், அது ரெடி பண்ண.
என்ன விளையாடுறீங்களா நீங்கள்?
நீ விளையாடுறியா? நீ விளையாடுறியா?
மேடம் சும்மா போங்க மேடம், நீங்கள் வர.
நீ வாயேன், நான் வேற தான்.
அடா ஏன் மேடம் நீ வர நீ
யோ, நீ வேற தான் எனக்கு. மாமனா மச்சானா, நீ வேற தான் எனக்கு. ரெடி பண்ணி கொடுத்துட்டு போ. உன்னை உதவிக்கு தான் கூப்பிட்டாங்க, உபத்திரத்துக்கு கூப்பிடல.
மேடம்
உன்னை ஸ்டார்ட் பண்ணி தான் கொடுக்க சொன்னாங்க, உன்னை வண்டியை உடைக்க சொல்லலை.
மேடம் இது என்ன மேடம் அநியாயமா இருக்கு? நான் செவனே தான் மேடம் வந்தேன்.
என்ன ஒன்று ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க முடிஞ்சா ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கணும்.
சரி, ஆ
இல்லையா என்னால் முடியாதுன்ட்டு மூடிட்டு போயிருக்கணும். உன்னை ஏன் வண்டியை உடைக்க சொன்னான்?
மூடிட்டு போய்க்கணுமா?
ஆமாம், உன்னை ஏன் வண்டியை உடைக்க சொன்னான்?
என்ன மேடம் பேச்சு?
கை நீட்டி பேசாத. நான் கை நீட்டி பேசுகிறேன், நான் கை நீட்டி பேசாத.
இல்லை பேச்சு தப்பு தப்பா இருக்கா பேச்சு?
இல்லை தப்பாலாம் இல்லை
ஏன் மேடம் நாலு மிதி மிதிச்சு உடஞ்சி போச்சு. அது பழைய
சார். இங்கே பாருங்க சார், கடுப்பேற்றாதீங்க சார். நானே ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன்.
மேடம் எனக்கு டென்ஷன் தான் மேடம்.
வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்
நானே பள்ளிக்கூடத்து பீஸ் கட்டலாம் வழியெல்லாம் போயிட்டு இருக்கேன் மேடம். என்ன மேடம் ஏன் மேடம் கையெடுங்க மேடம்.
சார்.
மேடம்
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் விடுங்க சார், விடுங்க சார்.
மேடம் கையை உள்ள விடாது. வந்து எதுக்கு உள்ள கை விடுறியா? ஏன் கை விடுறியா உள்ள? இப்ப நாமா நான் ஏன் மேடம் தரேன்?
சார் அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போங்க சார். ரெடி பண்ணி கொடுத்துட்டு போங்க.
எதுக்கு இப்போ உள்ள கை விடுறியா நீங்க?
ஏன் பத்து வாட்டி உள்ள கை விடுறேன் உள்ள கை விடுறேன்னு பத்து வாட்டி சொல்கிறேன். சொட்டை வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போடா.
ஆ வண்டியை நான் எப்போ மேடம்? இது என்ன மேடம் அநியாயமா இருக்கு மேடம்.
நீ வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போ.
இது நீயும் ஒரு ஆளா? ஏன் ஆளா தெரியலையா?
போய் போய் எதை வைத்தாலும் தெரியாதனமா கூப்பிட்டு தொலைச்சிட்டேன் நான்.
ஆளா தெரியாம தான் ரோட்ல போகும்போது என்ன கூப்பிட்டீங்களா? ஏன் என்ன கூப்பிட்டியா?
வண்டி மயிரா இருக்கா நீ?
ஆளு பல்கா இருக்கேன், வாட்டர் சா வாட்டர் சாட்டாம இருக்கேன், ஆளு பல்கா இருக்கேன், வாட்டர் சாட்டாம இருக்கேன், வளைச்சு போடலாம் தானே கூப்பிட்டுருக்கிய?
ஐயோ பாரு என் பல்க்கு நீ. ஆமா, உன்னை வலிச்சு போட்டா என்ன மயிரியா புடுங்குறது? போ.
இங்க பாருங்க மேடம், my மயிலுக்குன்னு சொன்னா
அதுக்கெல்லாம் என் வீட்டுல ஆள் இருக்கான், என் புருஷன் இருக்கான். அது அதுக்கெல்லாம் என் புருஷன் இருக்கான்டா.
அரைஞ்சா விடுவேன் பாத்துக்கங்க. மரியாதை அவ்வளோதான் மேடம்.
அரைஞ்சிருவேன்ற.
என்ன மேடம் நினைச்சிருக்கீங்க நீங்க?
மொட்டை வாயா, மொட்டை மொட்டை இங்க வாயா.
மொட்டையா? இங்க மேடம், இங்க பாருங்க மேடம், இங்க மேடம் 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 இங்க பாருங்க மேடம்.
மொட்டை உன் கொண்டை இருக்குதுல்ல, உன் கபாலா இருக்குதுல்ல, ஆ வண்டி வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருப்போம்.
மேடம் இங்க பாருங்க மேடம் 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 மேடம். ஐயோ டேய்
வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். மொட்டை வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருப்போம்.
மேடம் இங்க இருங்க மேடம்.
வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். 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 மொட்டை வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருப்போம்.
மேடம் இங்க பாருங்க மேடம், உங்களுக்கு அவ்வளவுதான் மேடம் மரியாதை. கையெடுங்க மேடம், கையெடுங்க மேடம்.
அதான்
மேடம் இது என்ன மேடம் அநியாயமா இருக்கு?
நீ வண்டி ரெண்டு ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுக்காம நீ எங்கேயுமே நீ எங் எங்கேயுமே நான் வர முடியாது. வண்டியை ரெடி பண்ணி கொடுக்காம நீ எங்கேயுமே வண்டி ரெடி பண்ணி கொடு.
இருங்க மேடம், இருங்க மேடம். தர மேடம், தர மேடம், தர மேடம், தர மேடம், தர மேடம், தர மேடம்.
ஃபோன் பண்ணி மெக்கானிக் வர சொல், வர சொல், மெக்கானிக் வர சொல். வண்டி வண்டி ரெடி பண்ணி கொடு.
கையெடுங்க மேடம்.
வண்டி ரெடி பண்ணி கொடு. வண்டியை ரெடி பண்ணி கொடு.
மேடம் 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 பணியம் எடுங்க மேடம், பணியம் எடுங்க மேடம்.
வண்டி ரெடி வண்டியை ரெடி பண்ணி கொடு.
என்ன மேடம் அநியாயமா இருக்கு?
நானே இந்த கதையெல்லாம் பேசாத.
இங்க மேடம் ஒரு அளவுதான் மேடம்.
வண்டியை ரெடி பண்ணி கொடு.
நீங்க மனச்சாட்சி எல்லாம் பேசி பேசுறீங்க, நீங்க ஆழம் தெரியாம காலை விடுறீங்க.
எனக்கு போய் அவனுக்கு இதே வேலையா போச்சு.
ஏப்பா இங்க மேடம்,
எப்போ பார்த்தாலும் ஆழம் தெரியாம காலை விட்ற, ஆழம் தெரியாம காலை விட்ற.
ஏன் முதுகுல அவனை குத்துனியா? முதுகுல குத்துனியா?
வண்டி ரெடி பண்ணிக்கூடா.
இங்க பாருங்க, எனக்கு அடிக்க தெரியாம இல்லை மேடம்.
வண்டி ரெடி.
நான் அடிச்சேன்னா நீங்க தாங்க மாட்டிய.
உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம்.
ஏ சி, நீலாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு.
இது ஆளே கிடையாதா?
நீலாம் ஒரு ஆளே கிடையாது. வண்டி வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
தலையில கீறி புட்டியா? ஆ நீங்க பொம்பளை என்ன மேடம்? ராஜேஷ் இருக்கியா? பொம்பளை அரைக்கியா நீங்க?
தெரியுதுல்ல? ஆமாம் ஆமாம்.
ஆ பொம்பளை அரைக்கியா நீங்க?
என்ன பைத்தியம் என்ன பைத்தியம் என்ன பைத்தியம்.
ஆ பாக்குறது தான் மேடம் சுடிதார் போட்டுக்கியா? இங்க சுடிதார் போட்ட ஆம்பளை மேடம், சுடிதார் போட்ட பத்து ஆம்பளை சம நீங்க. ஆ கும்மிய கும்மிய வச்சு குத்துறியா?
தெரியுதுல்ல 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 தெரியுது தெரியுதுல்ல.
ஆ அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? நான் செவனே தானே போயிட்டு இருந்தேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வண்டி ரெடி பண்ணி தரியா? ரெடி பண்ணி தரியா? ரெடி பண்ணி தரியா? ரெடி பண்ணி ரெடி பண்ணி தரியா?
தர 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 மேடம், தர மேடம், தர மேடம், தர
ரெடி பண்ணி தரியா? ரெடி பண்ணி தரியா?
ஏ தர மேடம், தர தர மேடம், தர மேடம், தர மேடம், தர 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 விடுங்க மேடம், தர.
ரெடி பண்ணி தரியா? ரெடி பண்ணி தரியா? நீ வண்டி முதல்ல ஃபோன் பண்ணு. அப்படியே அப்படியே இருக்க, ஃபோன் பண்ணு.
இது அப்படியே எப்படி மேடம் போற மேடம்? இருங்க மேடம்.
நீ ஃபோன் பண்ணு.
ஐயோ தர மேடம், தர மேடம், தர மேடம்.
வருஷம்
கையெடுங்க மேடம், கையெடுங்க மேடம், கையெடுங்க மேடம்.
ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு.
கில்லாதே மேடம், கில்லாதே மேடம், கில்ல கில்லாதே மேடம், கில்லாதே மேடம், பண்ணிடுறேன் மேடம்.
மெக்கானிக் ஃபோன் பண்ணு, மெக்கானிக் ஃபோன் பண்ணு,
கையெடுங்க, கையெடுங்க.
மெக்கானிக் ஃபோன் பண்ணு.
ஐயோ மெக்கானிக் போன் நம்பர் இப்போ எங்கே தேடுறது? கையெடுங்க மேடம், கையெடுங்க மேடம்.
எங்கேயாவது தே எடுக்க முடியாது. முதல்ல பண்ணு, ஃபோனை பண்ண அந்த ஆளுக்கு.
இங்க பாருங்க, என்ன கரெக்டா கத்துறீங்களா? நீ பொம்பளையா மேடம்?
ஏய் ஒரு பஞ்சு விட்டேன்னு வச்சுக்கேன்,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க இருக்க பஞ்சு கிஞ்ச என்ன? கையெடுங்க மேடம், கையெடுங்க.
முடியாது.
ஏய் ஏய் இருங்க மேடம், இருங்க மேடம், அடிங்க மேடம்.
எடுத்துடுறேன். ஆ காதுல இருந்து எடுத்துடுறேன்.
ஹலோ, அது மூர்த்தி, டேய் எங்கடா இருக்க? இந்த வண்டி ஒன்று இது ஸ்டார்ட் பண்ண. இருங்க மேடம். ஏய் ஏமா இருங்க மேடம்.
நீ பண்ணு பண்ணு. சரி பேசு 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 பேசு
ஏய் எங்கடா இருக்க? இங்க வந்து இந்த சீர் பண்ணி கொடுத்து போடா.
பேசு.
எஸ்
அது காந்தி தெருல நிற்க பாரு, காந்தி தெருல.
எஸ் எஸ்.
வா வா சீக்கிரம் வாடா. ஒரு இது ஒரு ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, கியர் இது என்ன கிக்கரு, கிக்கர் உடஞ்சி போச்சு.
ஆ பட்டாட்ட வச்சிருக்கேன் என் வண்டியை. ஆ
ஆ வா, ஓகே.
எப்படி குழந்த மாதிரி வச்சிருக்கேன் என் வண்டியை நான்.
இங்கே கை எடுங்க, கை எடுங்க.
ஆ
ஆ வருவான். இதுக்கப்புறம் உங்களுக்கு மரியாதை இல்லை மேடம், ஒரு லிமிட் தான் மேடம்.
ஏய் அவன் வரட்டும், அவன் வரட்டும், காசை கொடு, காசை கொடுத்துட்டு போ.
இங்கே ஒரு லிமிட். எதுக்கு காசு?
அவன் வருவான்ல,
அவன் வருவான்ல, நான் கொடுத்துக்கிறேன். உங்கள் வேலையை பாருங்க.
அப்போ வர வரைக்கும் நில்லு, வர வரைக்கும் நில்லு.
ஆ மேடம், உங்கள் வீட்டில் ஆள் இருக்காங்க மேடம்?
இந்த மே ஆ கல்யாணம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ எப்படி உங்கள் புருஷன் உங்கள் கூட இருக்கான்?
ஆ ஐயோ நல்லா எங்க என் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரு,
எப்படி இருக்கா மேடம்? மனச்சாட்சி இல்லாமல் உங்கள் முதல்ல விட்டு குத்துறீங்களே, காதை பிடிச்சி கேள்றீங்க, ரத்தமே வந்துருச்சு.
நல்ல மனுஷன் அவர். நல்லா ஆ
ஆனால் மேடம் இந்த பொருள் இப்போ நான் ஒரு ஒரு நிமிஷம் மேடம், இப்போ நான் சிறுமணி கொடுத்துறேன். இப்போ அடிச்சதுக்கு யார் ஃபைன் கட்டுறது?
யாரு?
என் மேலே கை வச்சு அடிச்சிங்கல்ல, அதுக்கு என்ன பைசல் பைசல் பண்ணுறது?
ஆ என்ன பண்ண போற?
பைசல் என்ன பண்ணுறது?
என்ன பண்ண போற?
என்ன பைசல் பண்ணுறது?
நீ என்னடா பண்ண போற?
இங்கே பாருங்க, கையை மடக்கி குத்துறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏய் என்ன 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 எகிர்ற?
இங்கே பாருங்க, ஏங்க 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 இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க, கையை மடக்கி இங்கே பாருங்க மேடம்.
என்ன எகிர்ற? என்ன எகிர்ற? அடிங்க. என்ன என்ன எகிர்ற? என்ன எகிர்ற?
இல்ல கையை மடக்கி கையை மடக்கி குத்துறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ நீ குத்துனு நீ சொல்லுவ, அப்படியே ஒரு ஏத்து ஏத்துனு வச்சுக்கோ, அப்படியே ஒரே அடியே பப்பர பேன மல்லாந்துக்குவ.
கை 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 விடுங்க, கை விடு, கை விடு, கை
ஆ வாய் பேசுறல, பேசுவியா?
கை விடுங்க, கை விடுங்க, கை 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 இங்க மேம், இங்க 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 இருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம்.
வாய் பேசுவியா? இப்படி வச்சு அப்படியே அப்படியே சுத்தணும்னு வச்சுக்கோ. அப்படியே
அவ்வளவுதான் மரியாதை, அவ்வளவுதான் மரியாதை மேடம்.
நான் பேசுன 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 பேசுவ.
விடுங்க, விடுங்க. கை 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 உடஞ்ச கை மேடம், கை உடஞ்ச கை மேடம், ப்ளீஸ் மேடம்.
உடையட்டும் உடையட்டும். வாயாடுற.
நான் தரேன் மேடம், ஒரு வேறு வேற மேடம் கொடுத்துறேன் மேடம்.
ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறியா? அதோட மூடிட்டு இருக்கணும்.
முடிஞ்ச ஆள் வர்றான்ல, இல்ல இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம்.
ஏதாவது ஏடா ஏதாவது ஏடா கூடமா பேசுனேன்னு வச்சுக்கோ, ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, அப்படியே அப்படியே ஒரே ஏத்து ஏத்திடுவேன் ஏத்திடுவேன்.
நீங்க ஆம்பளை மேல கை வைக்கிறீங்க. இங்க ஏன் இங்க பாருங்க, எது ஏத்துருவீங்களா நீங்க? ஏய் இங்க மேடம் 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 என்ன பண்ண?
ஏ என்னடா திமிரா பேசினே இருக்க? என்னடா திமிரா பேசுற?
கை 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 வரல.
என்னடா திமிரா பேசுற? மொட்டை மொட்டை, ஏ சொட்டை.
ஏ மேடம் மேடம் இருங்க மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம்.
ஆ
உங்களுக்கு தேவை கா ரிப்பேர்
வண்டியை சிக் வண்டியை ரெடி பண்ணி கொடு, வண்டியை ரெடி பண்ணி கொடு. ஏமா அவன் வரானா? சீக்கிரம் வர சொல்லு, வந்து பண்ண சொல்ல அவனை. பா டைம் வேஸ்ட்டு, ஆ time waste, energy waste.
டைம் ஆவனா? ஆ இங்கே பாருங்க, இது ஒடிஞ்ச கையை, கையில் படம்னு ஆடுது.
முக்கியமான ஆளு ஆட்டம்.
பிடிச்சிட்டீங்களே, கண்டிப்பாக நான் உங்களை விட மாட்டேன் மேடம்.
நான் ஒழுங்கா கேட்கும் போதே நீ பண்ணி கொடுத்துருந்தா இவ்வளோ உத வாங்காம போயிருக்கலாமா நீ?
நீங்கள் எந்த ரூட்டில் போனாலும் இல்லை இல்லை வேறு உதவாங்கிறானா?
ஆமா
நான் போனால் போது பொம்பளை புள்ள அடிக்க கூடாம பார்க்குறேன் மேடம், அடிக்க கூடாம பார்க்குறேன்.
இல்லை நீ நீ அடியா, நீ அடியா,
நான் கை இங்கே பாருங்க, கை வச்சேன்னு வச்சோங்களேன், கை வச்சேன்னு வச்சோங்களேன்.
நீ வைக்கிற வைக்கிற வைக்கிறன்னு சொல்லுவ, நான் வச்சிருவேன், நான் வச்சிருவேன், நான் வச்சிருவேன்.
இங்கே பாருங்க, கை ஏ ஏ இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க மேடம், கை கை எடுங்க.
முடியாது, திமிரா பேசாத.
போனா போதும் பாக்குறேன் மேடம், போனா போதும் பாக்குறேன்.
ஆ ஆ
பேசுறேன் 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 மேடம், பேச பேசுறேன் மேடம், பேசுறேன் மேடம், பேசுறேன் பேசுறேன்.
ஹெட் மாஸ்டர் சரி விடுங்க விடுங்க விடுங்க.
இப்பதானே சொன்ன பேச மாட்டேன்னு. பேச மாட்டேன்னு ஏன் பேசுற?
பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் மேடம்.
ஏன் பேசுற?
இங்க இங்க பாருங்க,
ஐயோ உலக்க மாதிரி இருக்கான் அந்த ஆளு, நச்சு கை வலிக்குது. ச்சே
இங்க பாருங்க மேடம், அடிச்சிட்டீங்கல்ல?
ஏண்டா பைத்தியம், நீ என்ன ஓஞ்சு தேஞ்சு போன டேப் கடை அடிச்சிட்டீங்க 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 அடிச்சிட்டீங்கன்ற ஓயாம மூஞ்சி மொகர கட்டியும் போய் தொலை.
இல்லைங்கண்ணா இல்லை
வர சொல்ல அவனை. வண்டி ஸ்டார்ட் பண்ணி கூடுறானா வண்டியை ஒடிச்சு போட்டு கதை பேசுறான்.
இருங்க மேடம், வச்சுக்கிறேன் மேடம். மேடம் பண்றேன்னு சொல்லிட்டேன், பண்றேன்னு சொல்லிட்டேன்.
பண்ணு பண்ணு.
ஏய் எங்கடா இருக்க? இங்க வந்து தொலை, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வா. நீ ரிப்பேர் பண்ண மட்டும் கொடு, நீ வேலையை முடி. அப்புறம் வேற வேலையை நான் முடிக்க வேண்டியா இருக்கு, வேற வேலையை முடி. வா சீக்கிரம் வா, வேலையை முடிடா மாப்பிள. முடிச்சவனே இங்கே
டேய் சும்மா நடா மாத்தி மாத்தி வேலையை முடி வேலையை முடி. முதல்ல வண்டியை ரெடி பண்ணுங்கடா, அப்புறமா பேசிக்கோங்கடா. மயிர் கதையெல்லாம் பேசுறானுங்க இப்பதான், தேவையில்லாத கதை பேசின்னு இருக்கானுங்க.
மச்சான் பக்கத்தில் யாரா இருக்கா?
மச்சான் மச்சான்ட்டேன்.
இல்லை பக்கத்தில் யார் இருக்கா? ரமேஷ் இருக்கானா?
உன் பொண்டாட்டி இருப்பா. ம் போ.
பாம் பால் இருக்கானா?
பாம்பால்
அவனை கூட்டியா, அவனை கூட்டிட்டு உடனே வா.
டுபாக்கு ஒரு டுபுக்கு இருக்கானான்னு கேளு.
நம்ம ஆளுங்க யாரா இருந்தால் கூட்டி வா, உடனே வா.
டுபாக்கு ஒரு டுபுக்கு
வா, வேலையை முடிச்சுட்டு ஒரு வேலையை முடிக்க வேண்டியா இருக்கு, வா. வர்றாங்க மேடம்.
சொட்ட சோமலிங்கம் பேசுறேன்னு சொல்லு.
இல்லை வர்றாங்க, வண்டி வேலையை முடிச்சுட்டு ஒரு வேலையை பார்க்க வேண்டியா இருக்கு, வர்றேன்.
ஆ வர சொல்லு. ஆ போய் பாருப்பா, போய் முதல்ல அந்த வேலையை போய் பாரு. கிளம்பு, ஆள் வர வச்சிட்டல, போய் தொலை, கிளம்பு.
ஆ ஆ எதோ ஏன் மூஞ்சில முடிச்சா அப்புறம் எப்படி முடியும்?
மூஞ்சில முழிச்சாலே விளங்காது, போ. விளங்கவே விளங்கு, போய் தொலை, போ போ.
எங்கே முழிப்பியா?
ஐயா எவன் உன்னை பாக்குற, போ போய் தொலை, வா.
எங்கே முழிப்பேனே? எங்கே முழிப்பியா? எங்கே முழிப்பியா? எங்கே முழிப்பியா?
ஏய் பரவாயில்ல, நல்லா அடாடாடா ஆ வேற லெவல்ல இருக்குது, நல்லா ஜோக் காட்டுறியே.
எட்டிக்கிட்டு மூஞ்சி அப்படி. அப்பா சோக்கா இந்த முதல்ல குத்திட்டீங்கல்ல, ஆ கேட்கறதுக்கு ஆள் தானே பண்றீங்க நீங்க?
அடடடடடா ஆ பரவாயில்லையே.
இருங்க மேடம், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏட்டாயை விட்டு உங்களுக்கு காலை காலை ஒடிக்க சொல்லல. என் பேரை மாற்றிங்க மேடம்.
ஏய் கூடுறா டே,
ஐயா ஏ கராத்தே கத்தியலா? இங்கே பாருங்க, நானும் சின்ன பிள்ளைய கராத்தே கற்றுட்டு வந்தேன், கராத்தே கற்றுக்கிட்டு வந்தேன்.
இல்லை கை கொடு. ஓ அப்படியா?
அப்படியே கையை மடக்கி அப்படியே குத்தனை வச்சாங்களே, கையை மடக்கி குத்தனை வச்சாங்களே, எலும்பெல்லாம் ஒடிஞ்சு வரும்.
ஆ மடக்கி. ஆ எப்படி எப்படி இப்படி இப்படி மடக்கி இப்படி மடக்கி எப்படி இப்படி இப்படி தானே, இப்படி மடக்கி இப்படி தானே, ஏ இப்படி தானே, இப்படி தானே,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க, கையை மடக்கி இப்படி குத்தனை வச்சாங்களே. மேடம் உங்க கால உங்க காலை விட மேடம், விட்டுருங்க மேடம், விட்டுருங்க மேடம்.
ஒரே இதுதான்.
அப்பா. அப்பா.